ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. நிறைய பேர் எங்கிட்ட ஃபோனில் கேட்டிருக்கேன். ஆக்சுவலி அதாவது நான் இந்த மாதிரி என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, அவளை பழி வாங்கணும் மாமி, அவள் வந்துட்டு தெய்வம் அவளை கேட்கணும், அதனால் எப்படியாவது தெய்வம் அவளை பழி வாங்குமா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காப்பா. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, தெய்வம் கண்டிப்பாக பழி வாங்காது, மனுஷாதான் பழி வாங்குவா. பழி வாங்கினா அது தெய்வம் கிடையாது. தெய்வத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒன்று தான். போன ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணியங்கள் நம்ம இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுக்கின்னு இருக்கோம். இந்த ஜென்மத்தில் பண்ணின பாவ புண்ணியங்களை பொறுத்து நம்மளுடைய மறுபிறவி இருந்தால் அப்போ நம்ம கண்டிப்பான முறையில் அனுபவிப்போம். ஏன்னா தெய்வம் வந்துட்டு நானே நிறைய பார்த்துருக்கேன்ப்பா. ஒரு சில பேரெல்லாம் பிரச்சனை வந்து அவள் அந்த மாதிரி ப்ராப்ளமெல்லாம் ஆனதுனாலே ஒரு சில பேர்லாம் சூசைட் பண்ணிட்டே செத்து போயிருக்கா. பட் அவங்க மற்றதெல்லாம் இந்த ரீசன்னால தான் அப்படின்னா அவங்க எத்தனை பேர் அதனால தெய்வம் அவளை பழி வாங்கணும்னு தெரியுமா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா அவளுக்கு அப்படித்தான் இறப்பு இருக்கு, அவளோட தலையெழுத்து அப்படி சாகணும்னு இருக்கு, அப்படி போயிட்டா. அந்த மாதிரி தான் நம்ம எண்ணிக்கணுமே தவிர தெய்வம் வந்துட்டு இவாளை பழி வாங்கணும் அவளை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சாக்க கண்டிப்பான முறையில் அது நடக்கவே நடக்காது. ஏன்னா இந்த ஜென்மத்தில் ஒருத்தரை மனசார நம்ம தெரிஞ்சு பண்ணுற தவறுகள்னு இருக்குது, தெரியாமல் பண்ணுற தவறுகளும் இருக்குது. அதாவது ஒருத்தருக்கு வந்துட்டு உண்மையாகவே இந்த மாதிரி பண்ணியாச்சுன்னா அவன் தாங்க மாட்டா, அவள் ரொம்ப கஷ்டப்படுவா, அவளை இந்த மாதிரி சொல்லி கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே ஒரு சில பேர் பண்ணுவா. அது வேற. தெரியாமல் ஐயோ நான் இந்த மாதிரி சொன்னால் அவள் ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தெரியாதுப்பா, நான் தெரியாமல் வார்த்தையை விட்டுட்டேன், நான் தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்னு மனசார வருத்தப்படுறவாளும் இருக்கா. ஸோ இந்த மாதிரி தெரிஞ்சு பண்ணுற தவறுகள் அப்படிங்கிறது வேற, தெரியாமல் பண்ணுற தவறுகள் அப்படிங்கிறது வேற. ரெண்டுக்குமே கண்டிப்பான முறையில் பாவ புண்ணியங்கள் உண்டு. நீ தெரிஞ்சு பண்ணினேன்னா கண்டிப்பாக உனக்கு அந்த பாவம் நீ இந்த ஜென்மத்தில் அனுபவிக்க மாட்டாய். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், அது அடுத்த ஜென்மத்தை தான். ஆனால் அடுத்த ஜென்மத்தை நம்ம அனுபவிக்கும் பொழுது இந்த பிரச்சனையினால தான் நம்ம இந்த பாவத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு தெரியவே செய்யாது. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் ஆற்றுல நல்ல காரியங்களையே பேசுங்கோ, நல்ல காரியங்களை குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். நம்ம பண்ணுற பாவ புண்ணியங்கள் எல்லாம் நம்ம குழந்தைகளுக்கும் கொஞ்சம் பாதிப்புகள் நிறையாவே இருக்குது. நம்ம குழந்தைகள் நம்ம சந்ததிகள் நன்னா இருக்கணும் அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் நல்ல காரியங்களை அதுகளுக்கு சொல்லி கொடுங்கோ, நல்ல காரியங்களை அதுகளுக்கு பழகி கொடுங்கோ. அதுங்க வந்துட்டு விளக்கேற்றுறது, ஸ்லோகம் சொல்கிறது, மற்றவாளுக்கு வந்துட்டு ஹர்ட் பண்ணி பேசாமல் இருக்கிறது, பெரியவாளை மதிக்கிறது, சின்ன வயசுலேயே தவறுகள் செய்ய தூண்டுறது, அந்த மாதிரி எல்லாம் ஒன்றுமே பண்ணாமல் நல்ல காரியங்களை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்கோ. இவ்வளோதானே தவிர இதை விட்டுட்டு தெய்வம் வந்துட்டு பழி வாங்கும், உன்னை தெய்வம் கேட்கும், அந்த மாதிரி எல்லாம் தயவு பண்ணி எண்ணிக்காதீங்கப்பா. அதெல்லாம் சத்தியமான உண்மையே கிடையாது. அவ அவ பண்ணின போன ஜென்மத்து பூர்வ ஜென்ம பாவ புண்ணியங்களை மட்டும்தான் நம்ம இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜென்மத்து பாவ புண்ணியங்கள் நமக்கு அடுத்த பிறவியில் எப்படி இருப்போம் அப்படிங்கிறது தெரியாது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க.